நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பையோட சில்வர் காயின் கொண்டாந்துருக்கிறோம். காயினுடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குட் கண்டிஷனான காயின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காயினுடைய வருடம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஒரு ரூபாய் நாணயம். இது வந்து வெள்ளி நாணயம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும் இதுதான் காயினுடைய எட்ஜு சைடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருடைய ஒரு ரூபாய் நாணயம், பிரிட்டிஷ் நாணயம்னு சொல்லலாம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை வாங்கிக்கலாம். காயினுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ, வெள்ளியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கிட்ட போயிட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினொன்றரை கிராம் வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்தி நூறுரூபாய் கிட்ட வரும்னு நினைக்கிறேன் வெள்ளியோட பேஸ் வேல்யூ. நாம் வந்து அதிகமாக வச்சு விற்கல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். காயின் நல்லா ஒரு குட் கண்டிஷனான காயின் தான். உங்களுக்கு அந்த நாணயம் வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அந்த நாணயத்தை நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா எங்கே இருந்தாலும் சரி இந்த நாணயம் உங்களுக்கு பார்சல் அனுப்பி தரப்படும். எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர், இந்த மாதிரி கொரியருங்கெல்லாம் உங்களுக்கு பார்சல் வந்துடும். ப்ளஸ் ஷிப்பிங் தனியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஷிப்பிங் வந்து இதோட வராது, ஷிப்பிங் நீங்கள் தனியாக தான் கொடுக்குற மாதிரி வரும். Okay friends.